அல்லாமல் அறிவியல் பூர்வமாக நம்முடைய பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டே கிடையாது. அந்த அசோக கல்வெட்டில் இருந்துதான் அந்த எழுத்தை எடுத்துக்கொண்டுதான் தமிழர்கள் தமிழ் எழுத்தை உருவாக்கினார்கள் என்ற கருத்தை பல ஆண்டுகளாக சொல்லி வந்தார்கள். ஆனால் அந்த கருத்து மாற்றப்பட்ட இடம் தமிழ் 585, கிட்டத்தட்ட 600 கிமு 600இல் இந்த எழுத்துக்கள் இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் ஒரு மொழி தோன்றுவதற்கு பல ஆண்டுகள் தேவைப்படும். அந்த மொழிக்கான ஒலிகள் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான எழுத்து உருவாக்கம் செய்வதற்கு பல ஆண்டுகள் தேவைப்படும். கிட்டத்தட்ட இங்கே தமிழகத்தில் எங்கு வேண்டுமானாலும் தோண்டுங்கள், உங்களுக்கு அந்த கிறுக்கல் என்று சொல்லப்படுகின்ற குறியீடுகள் கிடைக்கும். அந்த குறியீடுகளில் தான் எழுத்துக்கள் உருவாகின. அந்த எழுத்துக்கள் உருவாக்கப்பட்ட இடம் தமிழகமாக இருக்கிறது என்பது ஆணித்தரமான சான்றுகளுடன் நம்முடைய அகழாய்வுகள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. ஒப்பீடு செய்து கொண்டிருக்கிறோம். அதான் மிக முக்கியமா சொல்லணும். சிந்து சமவெளி நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள் யார் என்ற ஒரு செய்தியை நாம் இதன் மூலம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ராகிகடி போன்ற இடங்கள் DNA மூலம் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. விவசாய குடி மக்களும் இணைந்துதான் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் என்ற ஒரு செய்தியை இந்த அறிவியல் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அங்கு இருந்த மக்கள் தான் இன்றும் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது அறிவியல் சொல்லிக் கொண்டிருக்கிறது தான் உண்மை. அவர்கள் பயன்படுத்திய எழுத்து சித்திர எழுத்துக்களாக இருக்கலாம், ஆனால் நாம் பயன்படுத்துகின்ற எழுத்து ஒலிக்கான எழுத்துக்களாக இருக்கின்றன. அந்த ஒலிக்கான எழுத்துக்களை உருவாக்கியவர்கள் நாம் தான். அந்த எழுத்துக்கள் பிராமி என்று அழைக்கக்கூடாது, தமிழி என்று தான் அழைக்க வேண்டும் என்று நாம் இன்று பெரும்பாலும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் எழுத்தை உருவாக்கினார்கள். அந்த எழுத்து தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா மொழிக்கும் தாய் எழுத்தா இருக்குங்க. நம்முடைய எழுத்தை வந்து நம்மளே மறந்துட்டோம். நம்ம எப்ப நம்ம உருவாக்கணும் என்பதை நாம் மறந்த காரணத்தினால்தான் நாம் இன்று நாம் இந்த ஒரு மிகவும் மிகவும் தாக்குதலுக்குள்ளாகின்ற சூழ்நிலையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுத்தை உருவாக்கியவர்கள் நாம். அந்த எழுத்தை இன்று உலகத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து தாய் எழுத்துக்களும் பயன்படுத்துகின்றன, தெற்காசிய நாடுகளும் பயன்படுத்துகின்றன. அதற்கான ஆதாரங்கள் கிடைத்த இடம் தமிழகம். அந்த தமிழகத்தை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். தமிழக அகழாய்வுகளை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். ஆய்வுகளை செய்யுங்கள். அதான் மிக முக்கியமா சொல்லணும். அதே போல சார் மாரி செல்வராஜ் சார் வந்திருக்க, அவர் ரொம்ப தெரியும். ஆதிச்சநல்லூர் பக்கத்து ஊருக்கார் அவர், கருங்குளம் தான் அவர், கருங்குளத்தை சார்ந்தவர் தான் அவர். ஆதிச்சநல்லூர் ஒரு பெரிய தொல்லியல் மேடு. தமிழ்நாட்டிலே முதல் முதலில் தோண்டப்பட்ட இடம் என்றால் ஆதிச்சநல்லூர் தான். 1876ல தோண்டினாங்க. அப்ப ஜெர்மன் சேர்ந்த வந்து ஃபெடரர் ஜோகர் என்பவர் தான் தோண்டினாரு. அவர் மாநிலத்தில் காட்சிப்படுத்தி உள்ளனர். நம்முடைய பழமையை அவர்கள் காட்சிப்படுத்தி உள்ளனர். தமிழர்களின் பழமையை அவர்கள் காட்சிப்படுத்தியுள்ளனர். அதான் மிக முக்கியம். ஏனென்றால் ஒரு திரைகள் ஓடி திரவியம் தேடு என்று சொல்லுகின்ற பழமொழியை சுமந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்கள் பல நாடுகளுடன், பல உலக நாடுகளுடன் தொடர்பை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கின்ற ஒரு இடமாக அந்த ஆதிச்சநல்லூர் திகழ்கிறது. அதான் நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க இடம். அந்த இடங்களை எல்லாம் நாம் புரிந்து கொண்டு, நாம் இதனால் வரை பெருமையா பேசிட்டு இருந்தோம். நம்ம பெருமிதங்களை பேசுவதை தவிர்த்து விட்டு நம்முடைய வரலாற்றை ஒரு அறிவியல் ரீதியான அடிப்படை ஆதாரங்களுடன் பேசுங்கள். இன்று உலகம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். என்னைக்குமே நம்ம வந்து பெருமிதம் பேசிட்டு இருந்தோம். பெருமிதம் பேசுறதை விட்டுட்டு நம்முடைய பழமையை இந்த உலகத்துக்கு சான்றுகளோடு நாம் விளக்க வேண்டும். சான்றுகளோடு என்று நாம் விளக்க ஆரம்பிக்கிறோமோ அன்றுதான் நம்மளை இந்த உலகம் தலைநிமிர்ந்து பார்க்கும். அந்த செயல் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு குறிப்பாக இருப்பவை இந்த தொல்லியல் போன்ற ஆய்வுகள் தான் மிக இன்றியமையாத ஆதாரங்களாக நமக்கு விளங்குகின்றன. தொல்லியலை வரலாற்றோடு இணைத்து, இலக்கியத்தோடு இணைத்து நம்முடைய வரலாற்றை கட்டமைப்போம்.